வணக்கம். சென்னை கலைவாணர் அரங்கில் கைத்தறி துணி வகைகள் விற்பனை கண்காட்சி நடைபெறுகிறது. கைத்தறி துணி வகைகள் விற்பனை அதிகரிக்க ஏதுவாக தமிழக முதல்வர் அவர்கள் ஆணைப்படி தேசிய கைத்தறி கண்காட்சி அக்டோபர் மூன்று முதல் பதினேழு வரை நடைபெறுகிறது. முன்னதாக இந்த கண்காட்சியை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். இதில் நெசவாளர்கள் கைவண்ணத்தில் செய்யப்பட்ட பூம்பட்டு, புது மணப்பட்டு, மாங்கல்யப்பட்டு, தர்பைப்புல் யோகா மேட், தாய்சேய் பெட்டகம் போன்ற புதிய ரகங்களை மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி. கே. சேகர்பாபு அவர்கள் முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் தமிழகம் மற்றும் இதர மாநில கூட்டுறவு சங்கங்களின் கடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு கைத்தறி கூட்டுறவு சங்கங்களின் கைத்தறி ரகங்களுக்கு முப்பது சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு கழிவு தள்ளுபடி வழங்கப்பட உள்ளது. இதில் கைத்தறி ஆதரவு திட்டத்தின் கீழ் உபகரணங்கள், கூட்டுறவு நெசவாளர்கள் ஓய்வூதியம், கூட்டுறவு கைத்தறி நெசவாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இருபத்தி ஓரு பயனர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சென்னை மேயர் ஆர். பிரியா, துணை மேயர் எம். மகேஷ்குமார், கைத்தறி கைத்திறன் துணிநூல் மற்றும் கதர் துறை அரசு செயலாளர் திருமதி வே. அமுதவள்ளி, கைத்தறி துறை இயக்குநர் திருமதி மகேஸ்வரி ரவிக்குமார், கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் கவிதா ராமு மற்றும் துறையின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.